அல்லாஹ் தான் என்னுடைய ராசு என் தந்தை அல்ல என் நிறுவனம் அல்ல என் முதலாளி அல்ல என் நாடு அல்ல நான் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் எனக்கு கொடுத்தவன் அல்லாஹ் இவர்கள் இல்லை என்றாலும் அல்லாஹ் கொடுப்பான் இவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் இவர்கள் எல்லாம் ஒரு காரணம் என் குழந்தைக்கு உணவளிப்பதற்கு நான் ஒரு காரணம் ஆனால் அந்த குழந்தைக்கு உணவளிப்பவன் ரசாக் நான் இருந்தாலும் உணவளிப்பான் நான் இல்லை என்றாலும் உணவளிப்பான் என்று எல்லோருக்கும் கவலை என்ன இந்த உலகத்திலே நாம் மறைவதற்கு முன்னால் ஒரு பெரும் சொத்தை என்னுடைய வாரிசுகளுக்கு நாம் விட்டுச் செல்ல வேண்டும் என்று ஓடுகிறோம் தவறில்லை ஆனால் எண்ணம் என்ன நான் இறந்ததற்கு பிறகு யார் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் உயிரோடு இருக்கும்போது யார் பார்க்கிறார்கள் நீங்களா நீங்கள் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை முடிவெடுக்கிறீர்கள் இந்த நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ் மறுத்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம் நாம் ஒரு காரணம் நாம் இல்லை என்றால் அல்லா இன்னொரு காரணத்தை ஏற்படுத்துவான் இந்த உலகத்தில் யாரையும் யாருக்கும் எந்த ஒரு உயிரினத்திற்கும் அளிப்பவன் அல்லாஹ் இந்த நம்பிக்கையை உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும் இரண்டாவது அடிப்படை ரிஸ்கை ரிஸ்க்கை முடிவெடுத்திருக்கிறான் ரிஸ்க் முகதர் வாழ்வாதாரம் முடிவு செய்யப்பட்டது எப்போது நாம் இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்னாலும் ஏன் வானங்கள் பூமிகள் இந்த உலக் உருவாவதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா படைப்புகளுடைய ரிஸ்கையும் அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார் சொல்கிறார் படைத்திருக்கிறார் திருமிதி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபூதாவு கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது தரத்தில் இந்த ஹதீசை கொண்டு வருகிறார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் முதலாவதாக பெண்ணை படைத்தான் அல் கலம் பேனாவை படைத்தான் ஃபகாலலகு ஓப்தும் அல்லாஹ் சொன்னான் எழுது என்று அது கேட்டது ரப்பி வமதா அக்துப் நான் எதை எழுதுவது யா அல்லாஹ் அல்லாஹ் சொன்னான் ஓப்தும் மகாதீர குல்லிஷையின் ஹத்தா தப்பூமுஸ்ஸா மறுமை ஏற்படும் வரை உள்ள எல்லாவற்றையும் எழுதி முடித்து விடு என்று சொன்னான் அல்லாஹ்டைய ஐமிலிருந்து அது எழுதியது

அல்லாவுடைய கதர் நான் இந்த நேரத்திலே இந்த நிமிடத்திலே இந்த முறையில் பேசுவது அல்லாவுடைய கதர் நீங்கள் இதை செவிமடுப்பது அல்லாவுடைய கதர் நான் வாழ்கின்ற இடத்தில் நான் அமர்ந்திருப்பது அல்லாஹுடைய கதர் இந்த உலகத்திலே இந்த நேரத்திலே இப்படி ஒரு சூழல் ஏற்பட வேண்டும் என்பது அல்லாஹுடைய கதர் இது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே முடிவெடுக்கப்பட்டது

ஒரு தாயுடைய கருவில் ஒரு குழந்தை பிறக்கும் நேரத்தில் ஒரு மலக்கை நிர்ணயிக்கிறான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்ததற்கு பிறகு கருவுரையில் அந்த ஒரு ஆணுடைய இந்திரிய துளி சென்றால் யாரப்பி நுத்துஃபா அந்த மலை கேட்பார் யா அல்லா இந்திரியம் அதை கருவாக மாற்றுவா يا ربي مضغه يا الله الذي سويت اندாக ماற்றவா அனுமதி கேட்பார் அது அந்த அந்த அமைப்பில் மாற்றப்படும் ಅದருக்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைப்பை படைக்க நாடிவிட்டால் அந்த கரு நிலையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார் அந்த மலக்கேパー அذكருன் அம் உன்ஸா يا ஆண் குழந்தையா பெண் குழந்தையா يا ஷகியுன்

இந்த இந்த மனிதன் இவ்வளவுதான் சாப்பிடுவான் இந்த மனிதன் இந்த உலகத்தில் இவ்வளவு காற்றை தான் சுவாசிப்பான் இந்த மனிதன் இந்த உலகத்தில் இவ்வளவு நீரைத்தான் இந்த மனிதன் இந்த உலகத்திலே இவ்வளவு செல்வத்தை தான் சம்பாதிப்பான் இதை புரிந்தவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார்கள் இதை புரியாதவர்கள் உலகத்தோடு போட்டியிட்டு போட்டியிட்டு வீழ்வார்கள் இந்த உலகத்தில் ஆனால் அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான் அதனால் அறையில் அம அமர சொல்லவில்லை தீன் முயற்சி செய்ய சொல்கிறது உன் வாழ்வாதாரத்தை நீ தேடு அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் ஆனால் அதுவும் அல்லாஹைய கதரில் முடிவு செய்யப்பட்டது இந்த உலகத்திலே சிலர் நினைக்கலாம் அல்லாஹ் ஏன் என்னை ஏழ்மையில் வைத்திருக்கிறான் ஏன் அல்லாஹு ஆலமின் எனக்கு மட்டும் இந்த கதரை கொடுத்திருக்கிறாள் ஏன் எனக்கு மட்டும் அல்லாஹ் இந்த ரிஸ்கை அல்லாஹ் அழித்திருக்கிறாள் எனக்கு ஏன் இந்த மனைவி எனக்கு ஏன் இவ்வளவு இந்த குழந்தைகள் ஏன் எனக்கு குழந்தை இல்லை ஏன் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை ஏன் எனக்கு செல்வத்தில் இன்னும் அதிகரிக்கவில்லை ஏன் எனக்கு இந்த வேலை ஏன் என் வாழ்வு இப்படி இருக்கிறது என்று பலருடைய வாழ்க்கையில் கேள்வி இருக்கும் அல்லாஹு அல் ஹக்கீம் அல்லாஹ் நீதியானவன் இந்த அல்லாஹுடைய பெயரை உள்ளத்தில் ஆழவாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த கேள்வி வராது அல்லாஹ் அறிந்தவன் நான் ஏன் இந்த நிலையில் இருக்கிறேன் என்று எனக்கு ஏன் இந்த சோதனை அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த குடும்ப வாழ்வு அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த செல்வம் எனக்கு ஏன் இந்த தொழில் எனக்கு ஏன் இந்த வேலை அல்லாஹ் அறிந்தவன் என்ன அறிந்தவன் எனக்கு இதுதான் நலவு என்று அறிந்தவன் ஒருவேளை என்னை ஏழ்மையில் படைக்காமல் அல்லாஹ் செல்வத்தில் படைத்திருந்து என்னை சுரத்து தவற இருபத்தி ஏழாவது கேளுங்கள் இந்த வசனங்களை குரானுடைய வசனம் செவிமடுத்து கேளுங்கள் ஒருவேளை அந்த அடியானுக்கு அல்லா செல்வத்தை அதிகரித்து கொடுத்திருந்தால் இந்த பூமியில் குழப்பம் செய்யக்கூடியவராக வரம்பு மீறியவராக அவர் மாறியிருப்பார் ஒலா கி யுனஸ்ஸிலு கதரின்மா ஷா மாயஷா அல்லாஹ் நாடியவார் அவருக்கு அல்லாஹ் கதரை இறக்கியிருக்கிறான் அருள் இருக்கிறான் என்ன ஹூபி ரிபாதி ஹபீரும் அவனுடைய அடியார்களை அல்லாஹ நுட்பமாக அறிந்தவன் பார்க்கக்கூடியவன் அல்லாஹிற்கு தெரியும் இவன் இந்த நிலையில் இந்த செல்வத்தில் வாழ்ந்தால்தான் இந்த உலகத்திலே வரம்பு மீறாமல் எனக்கு நன்றி உள்ளவனாக இருப்பான் என்று அல் ஹக்கீம் முடிவெடுத்திருக்கிறான் நீதியாக அதுதான் என்னுடைய வாழ்விற்கு ஏற்றது என்றும் அது நல்லவாகவே அமையும் அல்லாஹுடைய முடிவு ஒருபோதும் அடியார்களுக்கு தீயாக தீமையாக அமையாது அல்லாஹுடைய தேர்ந்தெடுப்பு ஒருபோதும் அல் ஹக்கீமுடைய தேர்ந்தெடுப்பு ஒருபோதும் அடியார்களுக்கு தீமை அளிக்க அமைந்து அமைந்துவிடாது அல்லா சொல்கிறான் சுரத்து சிலர் அல்லாவிற்கு வாக்கு கொடுக்கிறார் அதிகரித்து கொடுத்தால் உன்னுடைய பாதையில் நாங்கள் செலவழிப்போம் நல்ல அடியார்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்று செல்வத்தை கொடிய அல்லாஹ் பணத்தை கொடிய அல்லாஹ் நீ கொடுத்தால் நீ நான் என்னை பணக்காரனாக மாற்றினார் நான் உன்னுடைய பாதையில்தான் செலவழிப்பேன் என்று அல்லாஹ் படத்தில் துவா செய்கிறார்கள் ஃபலம் அத்தா ஹும் என் ஒருவேளை அல்லாஹ் அபுல் ஆலமின் அவனுடைய சிறப்பில் இருந்து அதை அழித்து விட்டால் பிஹி உனக்கு கொடுக்காமல் இருந்ததன் காரணம் அதுதானே கேட்டாய் கொடுத்தேன் பிஹி கஞ்சத்தனத்தை கடைபிடிப்பான் ஒத்தவல்ல ஓகும் அறிதோன் அல்லாவிற்கு யா அல்லா நீ கொடுத்தால் உன்னுடைய அடியார்களுக்கு கொடுப்பேன் அல்லா என்று கூறினான் ஆனால் அதிலிருந்து திரும்பி அவனே அதை வைத்துக் கொண்டான் வாக்கு மீறினான் புறக்கணித்தான் அதன் காரணமாக அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தில் நிஃபாக்கை மாட்டிவிட்டான் மறுமை உரை அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளை மீறியதற்காக பொய் கூறியதற்காக அல்லாஹுடத்திலே அல்லாஹ் சொல்கிறான் சுரத்துல் ஃபஜ்ர்

அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தவில்லை என்றால் எம்முடைய பார்வையில் என்ன அல்லாஹ் ஏழ்மையில் வைத்திருந்தால் அல்லாஹ் எம்மை செல்வத்தில் குறைவாக வைத்திருந்தால் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்று அல்லாஹ் எம்மை செல்வத்திலே அதிகமாக வைத்திருந்தால் அல்லாஹ் எமக்கு அருள் செய்கிறான் என்று எண்ணுகிறோம் அப்படி அல்ல அல்லாஹுடைய விதியில் ஏழ்மை ஒரு சோதனை அல்லாவுடைய விதியில் ஏழ்மையை விட மேலான சோதனை செல்வம் செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பது ஒரு ஏழையை விட மிகப்பெரிய சோதனையில் வாழ்பவர்கள் செல்வந்தவர்கள் அவருக்கு தான் ஏழையை விட அதிகமான கேள்வி அல்லாஹ் சுகத்தை கொடுப்பதும் சோதனை தான் அல்லாஹ் சுக நோயை கொடுப்பதும் சோதனை தான் அல்லாஹ் இந்த உலகத்திலே கல்வியை கொடுப்பதும் கல்வியை எடுப்பதும் சிறந்த ஊதியத்தை கொடுப்பதும் சிறந்த வேலையை கொடுப்பதும் சிறந்த தொழிலை கொடுப்பதும் அல்லது ஒரு குறுகிய வாழ்வாதாரத்தை ஊதியத்தை தொழிலை கொடுப்பதும் எல்லா நிலைகளும் இந்த உலகத்திலே சோதனை தான் ஆனால் எப்படி என்னை போன்ற எம்மை போன்ற இல்ல மஷா அல்ல அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அறிவினர்களுக்கு புரியவில்லை அல்லாஹுடைய ரிஸ்க் அல்லாஹுடைய முடிவு என்பது ரிஸ்கில் அல் ஹக்கீம் அவன் அவன் நீதியானவன் எனக்கு எது நலவோ அதைத்தான் அல்லாஹ் மரணம் வரை அமைத்திருப்பான் என்பதை அறிந்தவர் இந்த உலக வாழ்வை கொண்டு ஒருபோதும் கவலை அடைய மாட்டார் அல்லாஹுடைய அந்த ரிஸ்குடைய தன்மையை கொண்டு முழுமையானவர் அல்லாஹுவை ஒருபோதும் குறை கூடியவராக மாற மாட்டார் அல்லாஹுடைய ரிஸ்க்கு முடிவு செய்யப்பட்டது அல்லாஹ் எனக்கு குழந்தையை கொடுத்தால் அல் ஹக்கீம் அல்ஹம்துலில்லா அல்லாஹ் குழந்தையை கொடுக்கவில்லை என்றால் அல் ஹக்கீம் அவனுக்கு தெரியும் ஏன் கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தால் அல் ஹக்கீம் அல்லாஹ் கொடுத்தது எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான் நான் அதில் அல்லாஹுவிற்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கவில்லையா அல்லாவிற்கு தெரியும் எனக்கு அல்லா செல்வத்தை அதிகரித்தால் இந்நிலைமை என்னவாக மாறும் என்று அதனால் அல்லா செல்வத்தை நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள் அது உங்களுக்கு தீயதாக இருக்கும் ஒன்றை வெறுப்பீர்கள் அது உங்களுக்கு நலவாக இருக்கும் மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹு ஏ அலம் அல்லாஹ் ஏன் கொடுத்தான் ஏன் கொடுக்கவில்லை அல்லாஹ் அறிந்தவன் வந்தும் நீங்கள் அறியாதவர்கள் சுஹால் அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏழ்மையில் செல்வத்தில் அல்லாஹ் ரபுலா அலமின் மாற்றி மாற்றி வைத்திருப்பது இந்த உலகத்தை அல்லாஹ் இயக்குவதற்காக அல்லாஹ் செல்வந்தவர்களுக்கு செல்வத்தை கொடுத்தது இந்த உலக அமைப்பை நேர்படுத்துவதற்காக அவர்கள் ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் என்பதற்காக அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுப்பது அவன் மட்டும் வாழ்வதற்காக அல்ல ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுத்து ஒருவரை ஏழையாக அவருக்கு அருகிலேயே அமைத்திருப்பது அவரிடமிருந்து செல்வம் இவருக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அல்லாஹுடைய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்த செல்வத்தில் அல்லாஹுவை பயந்திருந்தால் கூட சிரமப்படக்கூடிய முஸ்லிம்கள் இருந்திருக்க மாட்டார்கள் செல்வத்தை அல்லாஹ் ஒருவருக்கு கொடுப்பது உன் ஹக்கிலிருந்து நீ கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் மூலியமாக அல்லாஹ் ஒருவரை நேர்படுத்த அவருடைய வாழ்வாதாரத்தை என்பதற்காக ஆனால் குறைவுபடுகிறோம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம் தங்களுக்கு தேவை இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்ததை அவருக்கு கொடுக்கிறேன் என்று கொடுப்பார்கள் ரன்சாரி தோழர் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா அழைகுவ செல்லும் வீட்டிற்கு விருந்திற்காக அனுப்புகிறார்கள் ஒரு தோழரை தன் மனைவி இடத்திலே கேட்கிறார்கள் என்ன உணவு இருக்கிறது என்று மனைவி சொன்னார்கள் குழந்தைக்கு உள்ள உணவு தான் என்று திரைக்கு பின்னல் அமர்ந்து கொள்வோம் விளக்கை ஏற்றி விளக்கை ஏற்றி அணைத்துக் கொள்வோம் சாப்பிடுவது போல் சைகை செய்வோம் வந்தவர் சாப்பிட்டு செல்லட்டும் என்று அதுபோல் நடக்குகிறது அல்லாஹ் நடக்கிறது அல்லாஹுடைய தூதன் மறுநாள் கேட்டார்கள் இரவில் அல்லாஹுடைய விருந்தாளிக்கு உணவளித்தவர் யார் அவரை பார்த்து அல்லாஹ் சிரித்தான் அவருடைய செயலை அல்லாஹ் அங்கீகரித்தான் என்று சொன்னார்கள் தங்களுக்கு தேவை இருந்த போதும் அல்லாவுடைய பாதையில் கொடுத்து உதவியவர்கள் அல்லா சொல்கின்றார் யார் கஞ்சத்தனத்தில் இருந்து விடுபட்டு வாழ்கிறாரோ அவரே வெற்றியடைந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறார் ஹிஜ்ரத்திற்கும் அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே உள்ளத்தால் தங்களுடைய கதவுகளை திறந்த ஈமானுடையவர்கள் என்று அல்லாஹ் அவர்களை போற்றுகிறார் அல்லாஹ் எமக்கு கொடுத்த செல்வம் அதிலிருந்து ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக வறியவர்களுக்கு கொடுப்பதற்காக எம்முடைய குடும்பத்தை மட்டும் சூழ்ந்து கொள்வதற்காக அல்ல அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தில் உலகத்திலே மனிதர்கள் சிரமப்படக்கூடிய வாழ்வாதாரத்திற்கு சிரமத்தோடும் கஷ்டத்தோடும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கொடுத்த கடமை உள்ளத்தை இன்னொரு தலைப்பில் அந்த ஹதீஸை நான் கூறினேன் இந்த நேரத்திலும் அந்த ஹதீஸை நான் கூறுகிறேன் என் சிந்தனையை அந்த ஹதி சுரண்டு கொண்டே இருக்கிறது அதை எவ்வளவு சப்தமிட்டு சொல்ல முடியுமோ அவ்வளவு சப்தமிட்டு சொல்வதற்கு என் மனம் நாடுகிறது அல்லாஹுடைய அல்லாவிற்கு விருப்பமானவர்கள் மனிதர்களுக்கு பலனளிக்கக்கூடியவர்களாக வாழக்கூடியவர்கள் அல்லா அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக அல்லாவிற்கு விருப்பமான செயல்களில் ஒன்று ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் மகிழ்வை ஏற்படுத்துவது அவருடைய சிரமத்தை நீக்குவது அவருடைய கடனை நீக்குவது அடைப்பது அவருடைய வறுமையை பசியை நீக்குவது இதுதான் அடியார்கள் அடியார்களுடைய செயலில் அல்லாவிற்கு மிக விருப்பமானது ஒரு மனிதன் தன்னுடைய சகோதர முஸ்லிமுடைய தேவைக்காக அவனோடு நடந்து சென்றால் அவனோடு நடந்து சென்றால் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய ஒரு மாதம் இருப்பதை விட மேலானது எந்த ஒரு முஸ்லிமுடைய சகோதரனின் தேவையை நிறைப்படுத்துவதற்காக அவனோடு நடந்து செல்வாரோ அவருடைய பாதத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் நிலைப்படுத்துவான் நிலை தடுமாறக்கூடிய அந்த நேரத்தில் உங்களால் முடிந்ததை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து கொடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் நீ கொடு அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் எவ்வளவு முடியுமோ ரிஸ்கை கொடுப்பதென்றால் அல்லா அழகி ஆடையை கொடுத்திருந்தால் அழகி ஆடை இல்லாதவர்களுக்கு அழகி ஆடையை கொடுங்கள் உங்களுக்கு அல்ல மூன்று வேலை உணவை கொடுத்திருந்தால் ஒரு வேலை உணவுக்கு சிரமப்படப்படக்கூடியவர்களுக்கு உணவை கொடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு மகிழ்வை கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி என்ற ரிஸ்கை அல்லா கொடுத்திருந்தால் அந்த மகிழ்ச்சி இல்லாமல் சிரமப்படக்கூடிய மனிதர்களுக்கு சென்று ஆறுதல் சொல்லுங்கள் நல்ல வார்த்தையை கூறுங்கள் கவலைப்படாதே தோளுதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்ற அழகிய வார்த்தைகளை கூறி அவருடைய உள்ளத்தை திடப்படுத்துங்கள் அல்லாஹ் இருந்து எதை உங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள் அல்லாதை நேசிக்கிறார் அல்லாதை விரும்புகிறான் சொன்னார்கள் ஒரு மாதம் மஸ்ஜி இருப்பதை விட மேலானது ஒரு சகோதரனின் தேவைக்காக அவனோடு நடந்து சென்றான் அழகை பாருங்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்துடைய நிலையை பாருங்கள் பற்றி அல்லாஹ் சொல்கிறான் மூசாவுடைய சமூகத்தில் வாழ்ந்தான் எல்லை மீழ்ந்தான் எல்லை மீறினான் அல்லாஹ் பல கஜானாக்களை கொடுத்திருந்தான் அவனுடைய சாவியை பல சக்தி உள்ளவர்கள் சூழ்ந்து செல்ல வேண்டும் அந்த சமூகம் அவனிடத்திலே சொன்னது பெருமை கொள்ளாதே என்னல்லாஹலா யுஹெக் புல் ஃபருஹேன் பெருமை கொள்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பவில்லை வபு அல்லாஹு அத்தார் அஹ் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நீ செலவழித்து மறுமைக்காக உன்னை தயார்படுத்தி கொள் என்று சொன்னார்கள் ஓலா தன் சனசீப கமினத் துன்யா இந்த உலகத்திலே உன்னுடைய பங்கையும் மறந்து விடாதே வா சுன் கம அஹ் அல்லாஹு இலை அல்லாஹ் உன்னை எப்படி இப்படி அளவு அளவு அழகுபடுத்தினானோ அது போன்று நீயும் அழகுபடுத்து பிறதை சுஹாடல்லாஹ அந்த வார்த்தை அல்லாஹ் அங்கீகரித்து குர்ஆனிலே பதுகிறாள் உங்களுக்கு அல்லாஹ் எப்படி ரிஸ்கை கொடுத்தாளோ அது போன்று நீங்களும் பிறகு கிறிஸ்கை கொடுங்கள் அல்ல அதை விரும்புகிறான் உங்களை காரணமாக ஆக்கி அல்ல அவர்களுக்கு கொடுக்கிறான் அவ்வளவுதான் ஏதோ நான் சம்பாதித்த செல்வம் நான் திறமையால் என் உழைப்பால் என் பரம்பரையால் நான் வைத்திருக்கக்கூடிய செல்வம் நான் ஏன் கொடுக்க வேண்டும் காரும் சொன்னான் யார் செல்வத்திலிருந்து யார் கொடுப்பது இன்னமா ஊ தி துலாந்தி என்னுடைய கல்வியால் என்னுடைய இல்மால் சேகரித்த கஜானாக்கள் இது என்று சொன்னான் அல்லாஹ் நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் பெருமை கொண்டான் உழைப்பால் அல்ல என் கஷ்டத்தால் என்னுடைய இந்த என்னுடைய வாழ்வில் நான் செய்த நாள் தியாகத்தால் அல்ல அல்லாஹ் முடிவெடுத்து எனக்கு கொடுத்திருப்பது என் செல்வம் அல்லாஹ் கொடுத்தது இதிலிருந்து நீ கேட்டால் கொடுக்காமல் இருப்பதற்கு நான் யார் இந்த அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் அவர்கள்தான் சஹாபாக்கள் அவர்கள்தான் அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள் அவர்கள்தான் இந்த நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் தான் உண்மையான முக்மீன்கள் அல்லாஹ் அந்த முக்மீன்களாக எம்மையாக்குவாடா